இன்றைக்கி கேப்டன் சாருடைய பிறந்தநாள். அவசரம் அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருந்தேன். ஒரு பாட்டு வந்துட்டு சில பேருக்கு மட்டும் தான் சூட் ஆகும். அந்த வகையில் வந்துட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாட்டு புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு பொருந்திருக்கு. இன்றைக்கி அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கேன். ஒரு சிறந்த தலைவரை உடைய பிறந்தநாள் இன்றைக்கி. அவர் இல்லைன்னா கூட அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.
தவெக மாநாட்டில் விஜயகாந்த் அவர்களை குறித்து கூட விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த நிலையில அவங்களுடைய தொண்டர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை தவற விட்டோம், விஜயை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் தொடர்ச்சியா பேனர் வச்சுன்னு இருக்கிறாங்க.
பேனர் வச்சுருந்தாங்க பேனர் வச்சுருந்தாங்க
அஹ் விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி விஜய் அவர்கள் இது போன்ற அரசியல் பிரவேசம் செய்யறதா அவங்க தொண்டர்கள் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. சரியானதா அணுகுமுறையா
அப்படி இல்லை சார், செந்தூர பாண்டியில் வந்து சார் தான் அவருக்கு ஒரு வழக்கு கொடுத்து அது அப்பாவும் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நன்றி விசுவாசமாக கூட இருக்கலாம் இல்லையா பேசுகிறத விட. அவர் எங்கள் அண்ணங்கிறாரு எங்கள் அண்ணங்கிறாரு அதில் எதுவும் தவறு.